இன்னைக்கு உலகம் முழுவதும் அச்சுறுத்த விஷயம் எது அச்சுறுத்துது? இந்த பூமி சூடாகிட்டே இருக்கு. இந்த பூமி சூடாகிறதுனால பூமியோட ரெண்டு துருவத்தில் இருக்கிற பனிமலையெல்லாம் உருகி ஒடியாருது. அது கடல்ல போய் சேர்ந்து கடலோட மட்டம் உயருது. கடல் ஓரத்துல இருக்கிற பூமியெல்லாம் தண்ணிக்குள்ள முழுகக்கூடிய பேராபத்துல நம்ம இருக்கிறோம். அதுதான் நம்ம சுனாமியா பாக்குறோம், அதுல தான் தானே புயலா பாக்குறோம், பூகம்பமா பாக்குறோம். மாறி மாறி வந்துகிட்டே இருக்குது. ஓரளவுக்கு உலக அளவுல விஞ்ஞானிகள் என்ன பேசிக்கிட்டாங்கன்னா, பூமி தன்னைத்தானே புதுப்பித்துக் கொள்ளக்கூடிய அந்த திறமைய தாண்டி நம்ம தீங்கு செஞ்சுக்கிட்டே இருக்கிறோம் அப்படின்னு பேசிட்டு இருக்கிறாங்க. என்ன செஞ்சிருக்கிறாங்க? எங்க பார்த்தாலும் தொழிற்சாலையா கட்டிக்கிட்டே இருக்கிறாங்க. அது ஆகாயத்துல புகையை கக்கிக்கிட்டே இருக்கு. எங்க பார்த்தாலும் காடுகளை அழிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. காத்துல உள்ள புகையை வாங்கறதுக்கு பச்சை கொடை இல்லாமல் போய்கிட்டே இருக்குது. சாலைகளை அகலமாக்கிக்கிட்டு நிறைய வாகனங்களை ஓட்டிக்கிட்டே இருக்காங்க. அது புகையை கக்கிக்கிட்டே இருக்குது. நிலத்துல பயிர் செய்யறேன்னு சொல்லி ரசாயனங்களை கொட்டிக்கிட்டே இருக்கிறாங்க. அதுல கொட்ட நைட்ரஜனஸ் ஃபெர்டிலைசர்ஸ் நைட்ரஸ் கேஸை வெளியில விடுது. இந்த நைட்ரஸ் கேஸும் அதுல போய் சேர்ந்து.